சிவதாசன். நான் கட்டங்குடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். இப்போ நான் வந்து மின்னார் இன்னைக்கு வந்து மின்னாற்பகுத்தல் பற்றி ப்ராஜெக்ட் செய்ய வந்திருக்கேன். மின்னாற்பகுத்தல்னா மின்சாரத்தை வச்சு ஒரு பொருளை ரெண்டாக பிரிக்கிறது. இப்போது ஒரு இதில் நல்ல தண்ணி இருக்குது, ஒரு இதில் உப்பு தண்ணி இருக்குது. இப்போது நல்ல தண்ணியில் பபுள்ஸ் கம்மியாகும், உப்பு தண்ணியில் இதில் வந்து இதில் வந்து பாருங்கள், நல்லா பாருங்கள், பபுள்ஸ் இங்கே வந்து வருது, கொ கொஞ்சமாக வருது. இது இதில் வந்து அடுத்து வந்து உப்பு தண்ணியில் அடுத்து வந்து உப்பு தண்ணியில் இங்கே உள்ள பபுள்ஸ் வந்து நல்ல தண்ணியோட அதிகமாக வருது. இந்த இது வந்து எப்படின்னா ப்ளஸில் வந்து ஆக்சிஜன், மைனஸ் வந்து வந்துச்சுன்னா அது ஹைட்ரஜன். இது வந்து இப்படி ஆக்சிஜன் ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் தனியாக பிரிகிறது மூலமாக இது நடக்குது. சோதனை குழாய் மூலம் வச்சு பார்த்தோம்னா இது வந்து நல்லா தெளிவாக தெரியும். இது நம்ம சிம்பிளாக சிம்பிளாக செஞ்சுருக்கோம். இது வந்து தண்ணியில் வேதியியல் வந்து ஹெச் டூ ஓ, அதில் வந்து இது வேதியியல் வந்து ஹெச் டூ ஓ. இதில் வந்து ரெண்டு பங்கு ஹைட்ரஜனும் ஒரு பங்கு ஆக்சிஜனும் இருக்குது. இது ஹைட்ரஜனை ஹைட்ரஜனில் வந்து இது தீயை பற்ற வச்சோம்னா அது வந்து கொஞ்சம் வெடிக்கும். ஆக்சிஜனில் தீ பற்ற வச்சோம்னா அதுக்கு எரியும். இது வந்து நம்ம பெரிய சோதனையில் செஞ்சால் வந்து தெளிவாக தெரியும். இப்போ நான் சிம் சிம்பிளாக செஞ்சுருக்கேன். நன்றி.